அண்ணன் தளபதி அவர்களின் சீரிய திட்டத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் இன்று மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இதுபோல் பல எண்ணற்ற திட்டங்கள் இந்த மூன்றாண்டு காலத்தில் செயல்படுத்தி மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் அண்ணன் தளபதி அவர்களின் ஆட்சியில் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. காரணம், குடிசையே இல்லாத ஒரு மாநிலமாக நமது தமிழ்நாட்டை மாற்றும் ஒரு முன்னெடுப்பு திட்டமாக இந்த திட்டத்தை முன்னாடி இருந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீடும் பராமரிப்பு செலவுக்குன்னு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபா அதனுடைய இன்ஜினியர் அவங்களுடைய வேல்யூவேஷன் பொறுத்து குடும்பத்தின் வீடுனுடைய பராமரிப்பு செலவும் கொடுத்துட்ருக்குறாங்க. இது நல்ல ஒரு திட்டமாக மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. இன்று மொடக்குறிச்சியில் வந்து இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு பேர்த்துக்கு இந்த பயனாளிகளுக்கு இன்று வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் அதிகமாக பதிவு செய்து கொண்டுள்ளார்கள், அவர்களுக்கும் வழங்கப்படும்.